நான் கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியா இருக்கிறேன். பழையவைகள்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. நான் கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியா இருக்கிறேன். பழையவைகள்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓகே, தேவனுடைய சாயல் இந்த நாள்ல பார்க்க போறது வந்து தேவன் எப்படி இருந்தார் பரலோகத்தில், பூமியிலேயே மனுஷன் உண்டாக்கினார். அவர் பாட்டுக்கு அவர் இருந்திருக்கலாம்ல, ஏன் மனுஷன் உண்டாக்கணும்? அவரை துதிக்கும்படியாக, அவரை பாடும்படியாக. ஆனா அவருடைய சாயலிலே உண்டாக்கப்பட்ட மனுஷனாக இருந்தான். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 26, 27, 28 வசனங்களை சொல்லப்பட்டிருக்குது. தேவன் தமது சாயலாகவும் தமது ரூபத்தின்படியாகவும் மனுஷனை உண்டாக்குவோமாக என்று சொல்லி களிமண்ணிலிருந்து எடுத்து உருவாக்கி அவனுக்கு ஜீவ சுவாசத்தை கொடுத்து தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார் என்று பார்க்கிறோம். தேவன் எப்படி பரலோகத்தில் ஆளுகை செய்கிறார் என்றாரோ அதே போல பூமியில மனுஷனை ஏற்படுத்தி ஆதாமை உருவாக்கி அவன் இந்த பூமியை பராமரித்து பண்படுத்தி காக்கவும் பலுகவும் பெருகவும் செய்யவும் ஆசீர்வாதமாக இருக்குமே ஆண்டவர் என்ன பண்ணாரு, அவனை சிருஷ்டித்தார். அதுதான் அவன் தேவன் எப்படி இருந்தாலும் அப்படியே தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட மனுஷனுடைய சாயலாக இருக்கிறது. அந்த சாயல் வீழ்ச்சிக்கு வந்தது இல்லைங்களா? ஆதாம் ஏவாளுடைய வீழ்ச்சிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க ஆண்டவருடைய சாயலை என்னங்க இழந்தாங்க. ஆண்டவருடைய சாயல்னா தேவனோடு கூட தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கிற, தேவனோடு கூட உலாவி கொண்டிருந்த அந்த தன்மையை, தேவனோடு உள்ள ஆவியை, அந்த பிணைப்பை என்னன்னாங்க பிரிவு ஏற்படுத்திருச்சு. பிசாசானவன் என்னன்னா பிரிவை ஏற்படுத்தினான்னு பாக்குறோம். ஒவ்வொரு காலத்திலையும் ஒவ்வொரு காலகட்டங்கள் இருக்குது பாருங்க. நம்ம வந்து இந்த வருஷங்கள்லாம் பாக்குற எத்தனையோ காலங்கள் இருக்குல்ல, 7 காலங்கள் இருக்குல்ல, இலையுதிர் காலம் அந்த மாதிரி எல்லாம் ஒவ்வொரு காலங்கள் இருக்கு. அதே மாதிரிதான் வேதத்திலையும் கூட 7 வகையான காலங்கள் இருக்குது பாருங்க. ஆதாம் உருவாக்கப்பட்ட காலம் பாத்தீங்கன்னா என்னதுன்னா அறியாமையின் காலம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அறியாமையின் காலம்னா இப்ப சாத்ராக் வயசுக்கு வந்து இப்ப ஒரு 3 வயசு இருக்குங்களா, அந்த வயதுனாலதான் ஆதாம் ஏவாள் வந்து எடுத்தோடனே குழந்தையா பிறக்கப்படலை, வாலிபனாகத்தான் ஆண்டவர் உருவாக்கினார். ஆனா அவனுடைய மனநிலையும் அவனுடைய எண்ணங்கள் எப்படி இருந்ததுன்னா குழந்தைத்தனமாகத்தான் இருந்துச்சு. எப்பொழுதுமே ஆண்டவரை நோக்கி இருக்கும்படியாக, எப்பொழுதும். இப்ப எப்படி சாத்ராக் மேஷாக் வந்து என்ன பண்றாரு, அவங்களுடைய அப்பாவை அம்மாவை எப்படி சார்ந்து கொள்றாங்களோ அதே போலதான் தேவனை சார்ந்து கொள்ளணும். நல்ல நன்மைகளும் அப்பாவாகிய பிதாவாகிய தேவன் கொடுக்கணும், அதை தான் பிள்ளையாகிய ஆதாம் ஏவாள் வாங்கி கொள்ளணுங்கிற அந்த மனநிலை இருக்கணும். அதான் நன்மை தீமை அறியத்தக்க கனியை வைக்கும் போதும் கூட அதை மட்டும் நீ என்ன பண்ணாத, சாப்பிடாத, மத்ததெல்லாம் சாப்பிடுன்னு சொல்றாரு. ஏன்னா நல்லது கெட்டது நானா உனக்கு செய்யறேன், நான் உனக்கு அப்பாவா இருக்கேன் அப்படிங்கிறத அந்த அறியாமையின் காலத்துல என்ன ஆனானா அதை அறிஞ்சு கொள்ளணுங்கிற அந்த தேவனுக்கு விரோதமாக தேவனுக்கு கீழ்ப்படியாத அந்த எண்ணத்தை பிசாசானவன் என்ன பண்றான், விதைச்சிட்டான். அதன் நிமித்தம் என்ன ஆனாங்க, கீழ்ப்படியாமை அந்த இடத்துல போய் இந்த கனியை சாப்பிட்டு தேவனுடைய சாயலை இழந்தார்கள். தேவனுக்கு விரோதமாக தேவனை எதிர்த்து பேசினான், அதாவது தேவனிடத்துல மறுப்பு தெரிவிச்சான், பொய் சொன்னான். இந்த காரியங்கள்லாம் வந்து என்னன்னா அவன் வீழ்ச்சிக்குள்ள வந்துட்டான். அது நிமித்தமாக அநேக ஜனங்கள், அநேக பேர் என்னங்க அந்த ஆதாமினால எல்லாரும் வீழ்ச்சிக்குள்ள வரப்பட்டாங்க. இது அறியாமையின் காலம். ரெண்டாவது காலம் பாத்தீங்கன்னா மனசாட்சியின் காலம். மனசாட்சியின் காலத்துல வந்து ஆண்டவர் என்ன பண்ணாருன்னா, அவர் இரக்கமுள்ளவராக இருந்தார். மனுஷனை உண்டாக்கப்பட்டதுக்கு மனஸ்தாபப்பட்டாலும் அவன் மண் என்று நினைவு கூர்ந்ததுனால அவன் மேல ஆண்டவர் என்ன கிருபையை காண்பிக்கிறார். நோவாங்கிற மனுஷனை பத்தி பார்க்கிறோம். அந்த மனசாட்சியின் காலத்துல அவன் தேவனுக்கு உண்மை உத்தமமாக என்ன பண்ணான், ஆண்டவர் ஆராதிச்சு கொண்டு தேவனுடைய ஜனங்களாக தேவனுடைய பிள்ளையா இருந்தான். அவன் நிமித்தம் அவன் குடும்பம் காக்கப்பட்டது. இது மனசாட்சியின் காலம். மூன்றாவது பார்த்தா வாக்குத்தத்தத்தின் காலம். அது வந்து புறஜாதியாக இருந்த ஆபிரகாமை தேவன் என்ன பண்றாருன்னா அழைத்து அவனை பெரிய ஜாதியாக மாற்றுகிறார். அவனை தகப்பன்களுக்கு, அநேக தகப்பன்களுக்கு தகப்பனாக மாற்றினார். அதை நாம் பார்க்கிறோம் இல்லைங்களா? அது வந்து வாக்கு தத்தத்தின் காலம். நான்காவதா பார்த்தா நியாயப்பிரமாணத்தின் காலம். அது வந்து மோசேயின் இடத்துல ஆரம்பிக்கிறது. மோசே இருந்து ஜீசஸ் வரைக்கும், மோசே டு ஜீசஸ் வரைக்கும், இயேசு கிறிஸ்து வரைக்கும் இந்த நியாயப்பிரமாண காலம் செயல்பட்டு கொண்டே இருந்தது, செயலாற்றி கொண்டே இருந்தது. அது நிறைய தீர்க்கதரிசி ஆண்டு ஏற்படுத்தினா, ராஜாக்களை ஏற்படுத்தினா, நிறைய நியாயாதிபதிகளை ஏற்படுத்தினா, இது எல்லாமே அடங்கி இருக்கிறது தான் நியாயப்பிரமாணத்தின் காலம். அடுத்ததாக பார்த்தா கிருபையின் காலம். இப்ப நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கோம் இல்லையா, இதுதான் கிருபையின் காலம். என்ன கிருபையின் காலம்? இயேசு கிறிஸ்துவானவர் வார்த்தையாகிய தேவன் பிதாவினிடத்தில் இருந்து இறங்கி வந்து ஒரு கன்னியாகிய கர்ப்பவதியாகி அந்த ஸ்திரீனிடத்திலே பிறந்து தேவ பிள்ளையாகவே, தேவனைப் போலவே, தேவசாயல் உடையவராகவே, எப்படி ஆதாம் இழந்தாரோ அந்த தன்மையை, அவர் இழந்த தன்மையை அவரிடத்தில் இருந்தது. அந்த தன்மையை நம்மை போல நம்ம இழக்கப்பட்ட நமக்காக அந்த ஸ்தானத்தை நமக்கு கொண்டு வருவதற்காக என்ன பண்ணாருன்னா, அவர் வந்து நம்மளுடைய எல்லா பாவங்களுக்காகவும் அக்கிரமங்களுக்காகவும் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், வாதிக்கப்பட்டார். அது நிமித்தம் அவர் என்ன பண்ணார், மரித்தார். மூன்றாம் நாள் சொன்னபடியே உயிரோடு எழும்பி அவரை விசுவாசிக்கிற அவருடைய பிள்ளைகளாகும்படியான அதிகாரத்தை கொடுத்தார், ஸ்தானத்தை கொடுத்தார். திரும்பவும் என்ன பண்ணாரு, அந்த சாயலை நமக்கு கொடுத்தார். கிறிஸ்துடையவர்கள் அவருடைய சாயலையும் அவருடைய ரூபத்தையும் உடையவர்களாக இருக்கார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது என்ன ஆகும்னா, நம்ம தேவரகமான சாயலை உடையவர்களாக, தேவனை சார்ந்தவர்களாக, தேவனுடைய தன்மை உள்ளவர்களாக, வீழ்ச்சிக்கு முன்னால் நாம் எப்படி இருந்தோமோ இப்ப எழுச்சிக்காக ஆண்டவர் என்ன பண்ணாரு, இயேசு கிறிஸ்து வந்து நம்மளை என்ன பண்ணாரு, எழுப்பினார். அதான் கிருபையின் காலம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். அடுத்து வரக்கூடிய காலம் வந்து பாத்தீங்கன்னா உபத்திரவத்தின் காலம். இந்த உபத்திரவத்தின் காலத்துலதான் என்னன்னா ரகசிய வருகை இருக்கும் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்குது. இயேசு கிறிஸ்துவானவர் ரகசியமாக வருவார். ரகசியமாக வந்து என்ன பண்ணுவாரு, அவருடைய பிள்ளைகள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, அவருடைய விசுவாசிகள் எல்லாருமே எடுத்துக்கொள்ளப்படுவார்கள் பார்க்கிறோம். அடுத்து மகா உபத்திரவ காலம் வரும். அந்த காலத்துலதான் பிசாசானவனுடைய முழுமையான மரணம், முழுமையான வீழ்ச்சியை பார்க்கிறோம். அங்கதான் என்ன பண்ண போகிறோம், நம்ம 1000 வருஷம் இந்த பூமியில அரசாட்சி ஆள போகிறோம் என்று பார்க்கிறோம். இந்த மாதிரி கிட்டத்தட்ட 7 காலகட்டங்கள்ல வேதத்துல வேத பண்டிதர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. இதுல என்ன சொல்ல வரோம்னா, இந்த தன்மை எல்லாம் ஏன் ஆண்டவர் நமக்கு எழுதி கொடுத்திருக்காரு, இந்த வார்த்தைகள்லாம் ஏன் எழுதி கொடுத்திருக்காருன்னா, நம்ம பிசாசை கண்டு பயந்து ஓடணுங்கிறதுக்காக இல்லை. நான் போன முறை சொல்லும்போது சொன்னேன், அவர்கள் ஒன்றும் செய்யல, மாம்சத்தோட ரத்தத்தோடு நமக்கு போராட்டமே கிடையாது. முதல்ல அதை புரிஞ்சுக்குங்க. அவங்க எப்பேற்பட்ட தன்மை உள்ளவர்களா இருந்தாலும் சரி, முரட்டாட்டம் உள்ளவனாலும் கொலைகாரனா இருந்தாலும் சரி, அவன் கொலை பண்ணணுக்காக கொலை பண்ணல, அவனுக்குள்ளாக கிரியை செய்யற ஆவிதான் அவன் என்ன பண்ணுது, கொலை செய்ய வைக்குது. சரிங்களா? நம்ம மனுஷங்க இடத்துல சண்டை போடக்கூடாது. நமக்கு மாம்சத்தோடு ரத்தத்தோடும் போராட்டம் இல்லை. எபேசியர் 6ஆம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா நமக்கு மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் போராட்டம் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஏன் அப்படி சொல்லுது? ஏன்னா தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமா பிசாசு தான் போராடி கொண்டிருக்கான். புரியுதுங்களா? நம்மளுடைய எதிரி யார் தெரியுமா? இயேசுவுக்கு எதிரி யாரோ அவன் தான் நமக்கு எதிரி. புரியுதுங்களா? பக்கத்து வீட்டுக்காரன் கிடையாது, நம்ம சொந்த பந்தக்காரன் கிடையாது. அவங்களுக்கு பின்பாக கிரியை செய்கிற ஆவி. போன மாதிரி சொன்ன இல்லைங்களா, பேதுரு வந்து தேவனோடு கூட ஊழியம் செய்தார் இல்லையா? 3.5 வருட காலம் தேவனோடு கூட தான் இயேசு கிறிஸ்துவோடு ஊழியம் செஞ்சார். ஆனாலும் இயேசு சொல்லும் போது என்ன பண்ணாரு? நீங்க என்னை யார் என்று சொல்லுகிறீங்கன்னு சொல்லும் போது பேதுரு சொல்றார், நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து அப்படின்னு சொல்லும் போது இயேசு சொன்னார், இது உனக்கு மாம்சம் ரத்தம் உனக்கு வெளிப்படுத்தல, தேவனுடைய ஆவியானவர் உனக்கு வெளிப்படுத்தினார். ஆவியானவர் அவருக்குள் இருந்ததுனால என்ன பண்ணாரு? அந்த காரியத்தை வெளிப்படுத்தினார். அப்ப ஆவியினால நடத்தப்பட்டார், தேவ ஆவியினால. அதே பேதுரு இயேசு கிறிஸ்து சொல்றார், நான் இந்த 3ஆம் நாள் என்ன பண்ண போறேன், இந்த மாதிரி இந்த ஆலயம் இடிக்கப்பட போது என்னுடைய சரீரம் இடிக்கப்பட போகுது, என்னுடைய சரீரம் நான் சாக போகிறேன், அந்த உபத்திரவுக்குள் போக போறேன் அப்படின்னு சொன்னோடனே உடனே பேதுரு என்ன சொல்லுவார்னா, இல்லை இல்லை உமக்கு நேரிடுவதில்லை அப்படிங்கும்போது ஆண்டவர் சொன்னார், இயேசு கிறிஸ்து, அப்பால போ சாத்தானே அப்படின்னாரு. அப்பால போ பேதுருவே அப்படின்னு சொல்லல. புரியுதுங்களா? அப்பால போ சாத்தானே பிசாசை கடிந்து கொண்டாரே தவிர பேதுருவை கடிந்து கொள்ளவில்லை. அப்போ நாம எந்த ஜெபம் பண்ணாலும் யாருக்காக பண்ணாலும் நம்ம யாரை கட்டி ஜெபிக்கணும்னா பிசாசை தான் கட்டி ஜெபிக்கணும். இந்த நபருக்காக அந்த நபரை கட்டி வைங்க ஆண்டவரையும் கிடையாது, அந்த நபரை வந்து அடிச்சிருங்க அப்படின்லாம் கிடையாது. புரியுதுங்களா? ஆண்டவர் ஒருபோதும் அடிக்கவும் மாட்டார், கொல்லவும் மாட்டார். அவர் அடிக்கிற கொல்லவரா இருந்தா அவருடைய செல்ல பிள்ளை அனுப்பியிருப்பாரா? உங்க பிள்ளைய இன்னொரு பிள்ளைக்காக கஷ்டப்படுறதுக்காக உங்களுடைய பிள்ளைக்கு வாங்கியிருக்க ட்ரெஸ் வந்து ஒரு பழைய ட்ரெஸ் எடுத்து கொடுப்பீங்க. ஐயோ அந்த பிள்ளை கஷ்டப்படுது, அனாதை ஆஸ்பத்திரி வளருதுன்னு சொல்லிட்டு உங்க பிள்ளைக்குள்ள சொத்தை எல்லாத்தையும் அந்த பிள்ளைக்கு எழுதி வச்சுட்டு நீ போய் பிச்சை எடுன்னு சொல்லி விட்டுருவீங்களா? ஏன் விட மாட்டீங்க? ஏன் இந்த வைராக்கியமா சொல்றேன்னா, நம்ம ஆண்டவருடைய பிள்ளைங்க ஃபர்ஸ்ட், நம்ம ஆண்டவருடைய பிள்ளை, நம்ம அனாதிகள் கிடையாது. பிசாசு நம்ம மேல அதிகாரம் செலுத்த முடியாது. அவனை கொலோசியர் 2ஆம் அதிகாரத்துல 13, 14, 15 வருஷத்துல அவனுடைய அதிகாரத்தையும் ஆளுமையும் துரைத்தனங்களையும் உறிஞ்சிட்டாரு. அவன் நம்ம மேல எவ்வளவு நாள் சேர்த்து வச்சிருந்தான் பாத்தீங்களா, அதெல்லாம் உரிச்சிட்டாரு. அதெல்லாம் போன மாதிரி பார்த்தோம், தந்திரம் என்று நான் சொல்லி கொடுத்தேன்.
பாம்புடைய தந்திரம் என்ன, பல்லியினுடைய தந்திரம் என்று நான் சொல்லி கொடுத்தேன். பிசாசு தந்திரத்தை தான் யூஸ் பண்றான். ஆதி காலத்தை எப்படி யூஸ் பண்ணானோ, இது சொன்னாரா, இது செய்ய சொன்னாரா, இது சாப்பிட்டா தேவனை போல ஆவீங்க, தேவனும் அறிவார் அப்படின்னு இந்த மாதிரி தந்திரத்தை தான் அவன் யூஸ் பண்ணான் தவிர நமக்கு விரோதமா ஏதோ ஒரு ஆயுதத்தை உருவாக்குனாங்க, இன்னொரு மரத்தை உருவாக்குனானா கிடையாது. புரியுதுங்களா? நம்ம மனநிலையை தான் பாதிப்பான். நம் தலைக்கு மேல பறக்கிற பறவை நம்மால் தடுத்து நிறுத்த முடியாது. ஆனா அந்த பறவை நம் தலைமேல் கூடு கட்டுவதை நம்மால் தடுத்து நிறுத்த முடியும் என்று ரெவரண்ட் ஹேகன் சொல்றாரு. புரியுதுங்களா? அப்போ நம்ம முதல்ல மனநிலையை நம்ம எப்படி இருக்கணும்? அவனை கண்டு பயந்து கொண்டவர்களா இருக்கக்கூடாது. எபேசியர் ஆரம்பிக்கும் போது 6ஆம் அதிகாரத்துல ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாருன்னா, கீழ்ப்படிதல் குறித்து தான் சொல்றாரு. தேவனுக்கு கீழ்ப்படுகிறது, கணவன் மனைவி கீழ்ப்படுகிறது, பெற்றோர்கள் பிள்ளை கீழ்ப்படுகிறது, எஜமான் ஊழியக்காரர் கீழ்ப்படுகிறது, எஜமான் தேவனாகிய ஆண்டவர் எஜமானுக்கு கீழ்ப்படுகிறது பத்தி சொல்லிட்டு அப்புறம் தான் கடைசியாக சகோதரை சத்துவத்திலும் கர்த்தருடைய வல்லமையிலும் பலப்படுங்கள் என்று சொல்றார். ஃபர்ஸ்ட் கீழ்ப்படிதல், அப்புறம் தான் பலப்படுதல். கீழ்ப்படிதல் இல்லாம பலப்படுதல் வராதுங்க. வேதம் அப்படிதான் சொல்லுது. தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், அப்பொழுது பிசாசு உங்களை விட்டு ஓடி போவான்னு தான் இருக்குது. நீங்க கீழ்ப்படி இல்லாம பிசாச போ போன்னு துரத்துனாவோ இல்ல அவனை போய் கடிஞ்சு கொண்டாவோ அவன் என்ன பண்ண மாட்டான். ஃபர்ஸ்ட் நீங்க கீழ்ப்படிதல் இல்லை அப்படின்னா உங்களுக்கு பலப்படுதல் வராது, நீங்க எதிர்த்து நிற்க முடியாது. இந்த நாள் நான் அதை தான் சொல்ல விரும்புறேன். இந்த சர்வாயுத வர்க்கத்தை பத்தி தான் சொல்ல விரும்புறேன். சபையாகிய ஒவ்வொருத்தருக்கும் விசுவாசிகளுக்கு ஆண்டு கொடுத்திருக்காரு, எழுதி கொடுத்திருக்காரு பவுல் மூலியமாக. நமக்குள்ள சர்வாயுத வர்க்கம் இருக்கிறது. அந்த வர்க்கம் எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு? அந்த வசனத்தை நீங்க நிறைய முறை வாசிச்சிருப்பீங்க. சத்தியம் என்னும் கச்சை அப்படின்னு வாசிச்சிருக்கீங்க, நீதி என்னும் மார்க்கவசத்தை வாசிச்சிருக்கீங்க, இந்த மாதிரி ரட்சணை என்னும் தலைச்சீராவை வாசிச்சிருக்கீங்க, விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து நில்லுங்கள்னு சொல்லப்பட்டிருக்குது. எபேசியர் 6ஆம் அதிகாரத்துல நான் வசனமெல்லாம் வாசிக்க வேணாம். நான் இதுக்கான மொத்தம் செய்திக்கானதை வந்து நான் நம்மளுடைய குரூப்ல அனுப்பியிருக்கேன். நீங்க வீடு போயிட்டு தெளிவா உட்காந்து நீங்க எழுதலாம், படிக்கலாம், பார்க்கலாம். சரிங்களா? ஏன் அனுப்புறேன்னா இந்த சத்தியத்தை சரியா புரிஞ்சுக்கணும். சத்தியம் தேவவசனம் என்ன சொல்றதோ அதான் நம்ம. தேவவசனத்துக்கு விரோதமா சொல்றது, புறம்பா சொல்றது அதெல்லாம் நம்ம கிடையாது. தேவன் என்ன சொல்லியிருக்காரோ அதான் நம்ம. தேவன் என்ன சொல்றாரோ அதுக்கு அப்படியே கீழ்ப்படுகிறது தான் கீழ்ப்படுகிறதுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? அப்ப தேவ வார்த்தையெல்லாம் உங்களை பார்த்து என்ன சொல்றாருன்னா, பிள்ளைங்கிறார். நீங்க குப்பை கிடையாது, நீங்க புழுக்கள் கிடையாது, நீங்க தூசி கிடையாது. அவர் உங்க பிள்ளையா பாக்குறாரு. நீங்க குப்பையில கிடக்கல, நீங்க உன்னதத்துல அவரோடு கூட உட்கார்ந்து இருக்கீங்க. நீங்க பாவி கிடையாது, நீங்க தேவனுடைய நீதியாக மாற்றப்பட்டிருக்கீங்க. வேதவசனம் அப்படிதான் உங்களை குறிச்சு சொல்லுது. அப்ப நீங்க அப்படிதான் பார்க்கணும். நீங்க ஞானத்தில் குறைவுள்ளவர்களா இருக்கிறீங்க. ஆனா வசனம் சொல்லுது, ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனா இருந்தால் தேவனிடத்தில் கேட்கிறவன் அவர் சம்பூர்ணமாய் கொடுக்கிறாராம். ஏ போ தரமாட்டேன்னு சொல்றதில்ல, சம்பூர்ணமா நீங்க கேட்கறதுக்கு மேலதான் அதிகமா கொடுப்பார். சாலமோன் ஞானத்தை கேட்டார், ஆண்டவர் ஞானத்தோடு செல்வத்தையும் சேர்த்து கொடுத்தார். நம்ம ஆண்டவர் எப்பவுமே டபுள் தான், மல்டிப்ளை தான். புரியுதுங்களா? அவர்கிட்ட குறைவே கிடையாது. ஐயோ அவர்கிட்ட கேட்கலாமா? அவர்கிட்ட தான் கேட்கணும்.
நம்ம பிள்ளை அப்பாட்ட எப்படி வந்து அவர்கிட்ட பாக்கெட்ல காசு இருக்குன்னா கேக்குது, இல்ல அப்பா வாங்கி தருவார், எங்க அப்பா வாங்கி தருவார், எங்க அம்மா வாங்கி தருவாங்க. அந்த உரிமையை தான் நம்ம எடுத்துக்கொள்ளணும் தவிர நம்ம அனாதைகள் கிடையாது, கைவிடப்பட்டவர்கள் கிடையாது. சரிங்களா? சர்வாயுத வர்க்கத்தை பத்தி சொல்ல விரும்புகிறேன். இதுல வந்து ஃபர்ஸ்ட் என்ன சொல்றேன்னா சத்தியம் என்னும் கச்சை. இந்த கச்சை அப்படிங்கும்போது பெல்ட், சரிங்களா? இந்த ட்ரெஸ் நான் போட்டிருக்கேன், இது வந்து ஃபிட்னஸா இருக்கு, கரெக்டா ஒரு பகுதியில கரெக்டா நானுடைய ஸ்ட்ரெச்சிங்கா இருக்கு அப்படிங்கிற காரணம் என்ன தெரியுமா? இடுப்பு பகுதி தான். நம்மளுடைய இடுப்பு பகுதி சரியாக கட்டப்பட்டிருந்து, நம்ம பெல்ட் போடுறோம் இல்ல ஃபேண்ட் போடுறோம், இதுக்கான பெல்ட்டை போடும்போது அது ஃபிட்டா இருக்குது இல்லைங்களா? அந்த இடத்துல லூசா இருந்தாதான் அதோடைய கோலமே அலங்கோலமா தெரியும், புரியுதுங்களா? அப்ப பெல்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். பவுல் வந்து ஒரு பாதாள சிறையிலிருந்து அந்த சின்ன ஒரு ஓட்டை வழியாக பார்த்து அந்த போர்ச்சேவர்கள் எப்படி அணிந்திருந்தாங்களோ அதை உவமையாக போதிக்கிறார், நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். தேவ பிள்ளைகளுக்கு எப்படி ஆண்டவர் இந்த காரியத்தை கொடுத்திருக்காரு. அந்த கச்சையில தான் பட்டயம் இருக்கிறது, கத்திகள் இருக்கிறது, சில ஊக்குகளா இருக்கும். அந்த ஊக்குகளை வச்சுதான் என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு எறிவாங்க, முன்னாடி வரவங்களோட சண்டை போடுறதுக்கெல்லாம் எறிவாங்க. அந்த மாதிரியான எல்லா ஆயுதங்களும் இந்த பெல்ட்ல இருக்கும். இந்த சத்தியம் என்கிற இயேசுவை நீங்க அணிந்து கொள்ளவில்லை என்றால், சத்தியமாக இயேசு கிறிஸ்து உங்களுக்காக கல்வாரி சிலுவை என்ன செய்து முடிச்சிருக்கார் என்று தெரியவில்லை என்றால், உங்களால என்ன பண்ண முடியாது, ஃபிட்னஸா இருக்க முடியாது, ஃபிட்டா ஒரு இடத்துல இருக்க முடியாது, உங்களுக்கு ஃபிட்டாவே அமையாது. புரியுதுங்களா? அப்போ எங்க பாஸ்டர் ரெவரண்ட் ஜான்சன் சொல்லுவாரு, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்னா நீங்க என்ன சத்தியத்தை அறிந்திருக்கிறீங்களோ அந்த சத்தியத்தின்படிதாக தான் உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டாகும். புரியுங்களா? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிச்சிருக்காருன்றது ஒரு சத்தியத்துல என்னென்ன விதத்துல ஆசீர்வச்சிருக்காரு, உங்களுடைய ஆரோக்கியத்தை குறிச்சும், உங்களுடைய செழிப்பை குறிச்சும், உங்களுடைய குடும்பத்தை குறிச்சும் இந்த சத்தியங்களை அறிந்திருந்தால் மாத்திரமே அந்த சத்தியம் நம்மளுக்கு விடுதலை கொடுக்கும். சரிங்களா? அப்போ சத்தியம்ங்கிற கச்சை ரொம்ப முக்கியம். இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவை என்னென்ன சம்பாதித்து கொடுத்தாங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான சத்தியம். அந்த சத்தியத்துல இருந்தா மட்டும்தான் நம்ம கரெக்டா நிக்க முடியும். சரிங்களா? ரெண்டாவது பார்க்கும்போது நீதி என்னும் மார்க்கவசம். இந்த நீதி என்னும் மார்க்கவசம் போது யுத்தத்துக்கு போகும்போது எதிராக விரும்புகிற ஆயுதங்களை, அம்புகளை தடுத்து நிறுத்த போர்ச்சேவர்கள் அணிஞ்சிருக்காங்க. ஏன் இந்த மார்பகத்துல வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாருன்னா, நீதி என்னும் மார்பகம்னா ரோமர் 10:9-10 சொல்லப்பட்டிருக்குது. இருதயத்துல விசுவாசிக்கும் போது தேவனுடைய நீதி உடையவர்களாக இருக்கிறோம்னு வேதம் சொல்லுது. இருதயத்துக்குள்ளதான் விசுவாசிக்கிறோம் அப்படின்னு சொல்லுது. புரியுதுங்களா? செயல்கள் பத்தி சொல்லல. ரட்சிப்பு ஈவுதான், தேவனுடைய நீதிமான் அங்க ஆகப்பட்டதும் ஈவுதான். ரெண்டுக்குமே நம்மளுடைய பிரயாசம் கிடையாது. புரியுதுங்களா? விசுவாசமே அதற்கான, அதாவது கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள்.
தேவனுடைய நீதிமான்களாக மாற்றப்பட்டீர்கள், உங்களால் உண்டானதல்ல தேவனுடைய ஈவு என்று எபேசியர் 5ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? அப்போ என்ன நீதி? இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில என்னுடைய பாவத்தை எடுத்துக்கிட்டாரு, என்னுடைய தரித்திரத்தை எடுத்துக்கிட்டார், என்னுடைய வியாதியை எடுத்துக்கிட்டார். நான் இழந்திருந்த, நான் குப்பையா இருந்த எந்த ஸ்தானத்துக்கு வந்து அதையும் எடுத்துக்கிட்டு அவருடைய உன்னத ஸ்தானத்தை கொடுத்தார். அதுதான் நீதி, தேவனுக்கு முன்பாக நிற்கக்கூடிய நீதி. அதுக்கு முன்னாடி யாரும் நிக்க முடியாது. ஆனா இப்ப நம்ம நிக்க முடியும். எந்த இடத்துலயும் எந்த நேரத்திலையும் தேவனை நோக்கி நான் ஆண்டவரே, நம்ம கூப்பிடுற சத்தம் கேட்கிறது ஆண்டவருக்கு. நீதிமான் கூப்பிடும் போது கர்த்தர் அதை கேட்டு அவன் உபத்திரத்திலிருந்து அவரே நின்று அவர் விடுதலை கொடுக்கிறார். புரியுதுங்களா? அப்ப அந்த நீதிமான் என்கிற அந்த மனநிலை நம்முடைய இருதயத்துக்குள் எப்பொழுதுமே இருக்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா மூன்றாவதாக ஆயத்தம் என்னும் பாதரட்சை. இந்த ஆயத்தம் என்னும் பாதரட்சின்னு சொல்லும் போது நிறைய இடத்துல வேதத்துல வந்து பாதரட்சை குறித்து நிறைய சொல்லப்பட்டிருக்கு. மோசே வந்து ஆண்டுடைய இந்த முள் மூலியமா ஆண்டு பேசிட்டு இருப்பார், எரிஞ்சு கொண்டிருக்கும், ஆனா கருகாம இருக்கும். அப்போ ஆண்டு சொல்லுவார், இந்த செப்பலை கழட்டி போடு, இந்த இடம் பரிசுத்தம் உள்ளது அப்படிங்கும்போது நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க செப்பல் போட்டிருக்கிறது வந்து ஒரு தப்பு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நினைச்சுக்கிறாங்க. ஆனா அது வந்து அந்த சூழ்நிலைக்கு ஏன் செப்பல் ஏன் கழட்டுறாங்கன்னா அதுக்கு ஒரு காரியம் இருக்கு. இதே வந்து எஸ்தர் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா வச்சுங்களேன், எஸ்தர் இல்ல சாரி ரூத்துல, அந்த இடத்துல பாத்தீங்கன்னா போவாஸ்ங்கிறது வந்து அவளை வந்து திருமணம் பண்ணுவார் இல்லையா? அப்ப பண்ணும்போது அங்க ஒரு செப்பல் மாற்றப்படும். நான் இதுக்கு இந்த காரியம் எனக்குரியது, நான் வாங்கிக்கிறேன், இல்ல இந்த காரியம் எனக்கு வேண்டாம், நீங்க வேற கொடுங்க அப்படிங்கிறது தான் அந்த செப்பல் கழட்டி வருது. புரியுதுங்களா? நான் இது வரைக்கும் வாழ்ந்து வந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம் அப்படிங்கறதான் அந்த செப்பலை கழட்டி போறார் மோசே. இது வரைக்கும் அவ அனுபவிச்ச அந்த துயரத்துக்கெல்லாம் போக்கு இந்த செருப்பை நான் என்ன பண்றேன், என்னோட செப்பல் நான் கொடுத்து அவளை நான் என்ன பண்ணிக்கிறேன், வாங்கிக்கிறேன், நான் அவளோட இதை நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கறதான் அந்த செப்பல் மாற்றம். புரியுதுங்களா? இதை வந்து நிறைய காரியங்கள் சொல்றாங்க. ஆனா இதுதான் வேதத்தின் அடிப்படையில சொல்லப்படுறது. சரிங்களா? இங்க வந்து பாதரட்சி ஏன் சொல்லப்படுறாருன்னா, நம்முடைய பாதங்கள் எப்பொழுதுமே இந்த சுவிசேஷத்துக்காக ஓடக்கூடியதா இருக்கு. என்ன சுவிசேஷம்னா, தேவனோடு கூட ஐக்கியப்படுகிறதான சுவிசேஷம். புரியுதுங்களா? 1 கொரிந்தியர் 15:25 சொல்லப்பட்ட பொழுது அவருடைய நீதி நம்ம அணிஞ்சிருக்கோம் இல்லையா? அந்த சுவிசேஷத்தை என்ன பண்ணுவோம்னா நமக்கு வந்து ரெக்கன்சிலியேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒப்புரவாகுதல் ஊழியம் சொல்லுவாங்க. ஒப்புரவுப்படுத்துறது தேவனோடு கூட. இல்ல ஆண்டவர் உன்னை நேசிக்கிறார், நீ என்ன நிலையில இருந்தாலும் ஆண்டவர் உன்னை என்ன பண்றாரு, நேசிக்கிறாரு. என்ன நேசிச்சாரு இந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை நேசிக்கிறாரு. இதுதான் ஒப்புரவு ஊழியம், அதுதான் சுவிசேஷம். அந்த சுவிசேஷத்தை சொல்றதுக்கு நம்ம எப்பொழுதும் என்ன பண்ணணும், அந்த பாதரட்சியை அணிந்தவர்களா இருக்கணும்னு சொல்றாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா நான்காவதாக கேடகம், விசுவாசம் எனும் கேடகம். இந்த கேடகம் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா பிடிச்சுக்கணும், நிக்கணும் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஏன் இந்த கேடகத்தை பிடிச்சுக்கணும்னா, நான் சொன்ன மாதிரி அந்த எதிராக வருகிற ஆயுதத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக நமக்கு பயன்படுகிறதான ஒரு கருவியா இருக்குது. சரிங்களா? இந்த விசுவாசம் இல்லாமல் தேவனை பிரியப்படுத்த முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப விசுவாசங்கிறது எதன் அடிப்படையில் இருக்குதுன்னா நம்மை சார்ந்தது அல்ல.
நமக்கு விரோதமா வருகிற சத்துருவை சார்ந்தது இல்ல, நம் தேவன் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையை சார்ந்தது விசுவாசம். புரியுதுங்களா? அவர் வார்த்தையை நமக்கு கொடுக்குறாரு இல்லையா, அந்த வார்த்தையில சூழ்நிலை நமக்கு விரோதமா பேசிட்டு இருக்குது. இந்த சுகர் வந்துருச்சுன்னா, இந்த கொலஸ்ட்ரால் வந்துருச்சுன்னா, இந்த கடன் பிரச்சனை வந்துருச்சுன்னா, இந்த விரோதமா இப்படி காரியங்கள் வந்துருச்சுன்னா அப்படி பேசிட்டு இருக்கு இல்லைங்களா? அதுல வந்து ஸ்ட்ரெயிட்டா ஸ்ட்ராங்கா நிக்கணும், ஹோல்ட் பண்ணி விசுவாசத்துல. இல்ல எங்க வார்த்தை சொல்லுது, நீயோ அநேகருக்கு கடன் கொடுப்பாய் என்று சொல்லியிருக்கார், கடன் பிரச்சனை அணுகாது. நான் கடனை கட்டி முடிக்கிறதுக்கான திராணி ஆண்டு கொடுக்கிற ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கான பலனை கர்த்தர் கொடுக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை கொண்டு வரும், அதோடு கூட வேதனையை கூட்டார். என்னுடைய பணம் மருத்துவத்துக்கோ தேவையில்லாத பிரயாசத்துக்கோ என்ன ஆகுது, வீணா போகாது அப்படின்னு விசுவாசம் நிக்கிறது. இந்த சுகர் வியாதி உண்மை, ஆனா கர்த்தருடைய வார்த்தை சத்தியம், அவருடைய தழும்பினால் சுகமா இருக்கிறேன்னு நிக்கிறது. அதுக்குதான் கேடகம். புரியுதுங்களா? நீங்க எந்த சூழ்நிலை விரோதமா பேசியிருந்தாலும் நீங்க விசுவாச வார்த்தையை எடுத்து நிக்கணும். எது வந்தாலும் அதை பட்டு அது பின்னாடி போயிடும். நீங்க அந்த விசுவாசம் தான் பிடிச்சவனா இல்லைங்கன்னு சொல்லப்பட்டிருக்குது. அடுத்தது ஐந்தாவது பாத்தீங்கன்னா ரட்சிப்பெனும் தலைச்சீராவை. நிறைய முறை கவர்மெண்ட்டும் சரி சொல்லுது, தலைக்கவசம் உயிர் கவசம் சொல்றாங்க. புரியுதுங்களா? ஹெல்மெட் போட்டு போங்க, எதுக்காக? போலீஸ் பிடிச்சிருவாங்க, அதுக்காகவா பிடிச்சிருவாங்க அப்படின்னு இருக்காங்க. இல்ல, அதை நம்ம போட்டு கொண்டு போனா கீழே விழுந்தாலும் கூட நமக்கு, ஏன்னா இது தலைங்கிற இந்த பகுதி வந்து ரொம்ப மென்மையான பகுதி, இந்த பின்பக்கங்கிறது. இதுல லைட்டா அடிபட்டுச்சுன்னா கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க, சில செயலிழந்து போயிடுவாங்க, கைகாலெல்லாம் செயலிழந்து போயிடுவாங்க. அது வந்து வாழ்ந்து கொண்டே மரணத்தை அனுபவிக்கிற வாழ்க்கையா மாறி. அப்போ ஹெல்மெட் போட்டு போனா என் பாஸ்டர் எப்பவுமே சொல்லுவாங்க, பிரதர் ஹெல்மெட் வச்சுக்கோங்க, எடுத்து போட்டு போங்க அப்படிம்பாரு. ஏன் சொல்லுவாருன்னா அது ஒரு சேஃப்டி. புரியுதுங்களா? அதே மாதிரி ரட்சிப்புங்கிறது தலைசீராவை அணிந்து கொள்ளுனா நம்ம மைண்ட்ல இருக்கிற மைண்ட் செட் எண்ணங்கள்ல வந்து எப்பயுமே நான் இதை செஞ்சதுனாலதான் ஆண்டவர் எனக்கு செஞ்சாரு, நான் அதிக நேரம் ஜெபிச்சதுனால, அதிக நேரம் உபவாசிச்சதுனால, அதிக நேரம் வேத வசனத்தை வாசிச்சதுனால ஆண்டவர் நான் என்ன பண்ண சிங்காசனத்தை குலுக்கி அவருடைய கையில இருந்து படிச்சுக்கிட்டேன் அப்படிங்கறதெல்லாம் கிடையவே கிடையாது. அவர் இரக்கமுள்ளவரா இருக்காரு, அவர் தயாளனா இருக்காரு, அவர் வன்கண்ணன் கிடையாது, அவர் வந்து பட்சபாதம் இல்லாதவர், அவர் முழுமையான அன்பை கொடுத்தவர். அவரிடத்துல தன் சொந்த பிள்ளையே கொடுத்தாருன்னா அவரோடு கூட மற்றதை அருளாதிருப்பது எப்படி என்று பவுல் சொல்லுகிறார். புரியுதுங்களா? அப்போ அவர் எப்பயுமே அப்பா ஸ்டேஜ்ல அப்பாவா தான் இருக்காரு. பிள்ளைகள் தான் ஒவ்வொரு வளர்ப்பு பருவத்தில் பாத்தீங்கன்னா வச்சுங்களேன், ஒரு 5 வயசு வரைக்கும் அப்பா வந்து ஹீரோவா இருப்பாங்க, சூப்பர் ஹீரோவா இருப்பாங்க. 10 வயசு சூப்பர் ஹீரோவா இருப்பாங்க. 15 வயசும் போது வில்லனா தெரிவாங்க. 20 வயசும் போது இவன் தான் எனக்கு விரோதி அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா 35-40 வயசு போகும்போது எங்க அப்பாவுடைய தன்மையை புரிஞ்சுக்குவாங்க, அந்த மெச்சூரிட்டிக்குள்ள வருவாங்க. புரியுதுங்களா? நான் பிள்ளைகள் தான் அந்த ஸ்தானத்தை என்ன பண்றாங்க, அது கணக்கிட முடியாம இருக்காங்க தவிர அப்பா அப்படி இல்லை. உன்னை 5 வயசுல இருந்து அப்பா முன்னாடி போ அப்படின்னு சொன்னாலோ, 40 35 வயசு நின்னுட்டு அப்பா முன்னாடி போன்னு சொன்னாலும் அவர் பிள்ளையா தான் பார்ப்பார். புரியுதுங்களா? அது அப்பா எப்பயும் மாற மாட்டாரு, பிள்ளைகள் தான் மாறுது. வேதத்துல பார்த்தோம், இளையகுமாரன் கெட்டு குட்டிச்செவராகி வராரு. ஒரு நல்ல தகப்பன் என்ன பண்ணாருன்னா, அவனை அடிச்சோ துன்புறுத்தியோ எதுவும் பண்ணல, அவனை அரவணைச்சு பாதுகாத்து அவனுக்கு வஸ்திரத்தையும் மோதிரத்தையும் பாதரட்சையும் உடுத்தி அவனை ராஜாவாக உட்கார வச்சார். அவன் என்ன நிலையோடு வந்தானோ அந்த மனநிலை சொல்லி ரட்சணியம், அந்த மனநிலை எப்படி இருக்கணும்? அப்பா எப்பயும் நம்ம நேசிக்கிறார். அப்ப உங்களுடைய மனதில் எப்பயும் வச்சுக்கணும், பிதாவாகிய தேவன் என் மேல் மிகவும் அன்பா இருக்கிறதுனாலதான் அவருடைய செல்ல பிள்ளையாய் கிறிஸ்துவை பலியாக கொடுத்து என்னை மீட்டுக் கொண்டாரு. அது மாத்திரம் இல்ல, அவர் இயேசு என் கூட எப்பொழுது இருக்க முடியாது, அதனாலதான் பரிசுத்த ஆவியானவர் கொடுத்திருக்காரு. என்னை சரிப்படுத்த, என்னை ஒழுங்குபடுத்த, சத்தியத்துக்குள் நடத்த இந்த ரட்சிப்பு எனக்கு கொடுத்திருக்காரு அப்படிங்கிற அந்த எண்ணத்தை உடையவர்களாக இருக்கணுங்கிறதுக்காக ரட்சிப்பின் தலைச்சீராவை கொடுத்திருக்காரு. ஆறாவதாக பார்க்கும்போது இது எல்லாத்துக்குமே முக்கியமான காரியம் தான் ஆவியின் பட்டயம். இந்த 5 காரியங்களுமே வந்து போட்டுட்டு நிற்கிறது தான் நம்ம வேலை. நம்ம வந்து என்ன பண்ண தேவையில்லை, சண்டையிட தேவையில்லை. ஆனா அந்த ஆறாவது ஆவியின் பட்டயம்ங்கிறது வந்து யுத்தத்துக்காக, அதாவது நமக்கு விரோதமா எழும்புகிற சூழ்நிலை பார்த்து கர்த்தருடைய வார்த்தையை என்ன பண்ணணும், பேசணும். நீ மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி உன் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் நீ சொன்னபடி ஆகும் என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று மார்க் 11ஆம் அதிகாரம் 23, 24 வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? அப்ப விசுவாசியாகிய நமக்கு இந்த சர்வாயுத வர்க்கத்தை அணிந்தவர்களா நிற்கணும். புரியுதுங்களா? சத்தியம் என்னும் கச்சை, இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் சம்பாதித்து கொடுத்த சத்தியம், அந்த சத்தியத்தில் நாம் நிலைச்சிருக்கணும். ரெண்டாவது நீதி என்னும் மார்க்கவசம். நம் இருதயத்துக்குள் எப்பொழுதும் சொல்லணும், நான் தேவனுடைய நீதிமான், நான் தேவனுடைய நீதிமான், எந்த சூழ்நிலையா இருந்தாலும். புரியுதுங்களா? நான் தேவனுடைய நீதிமான், நான் தேவனுடைய நீதிமான் என்று சொல்லணும். மூன்றாவதாக பார்த்தோம் பாதரட்சை, சுவிசேஷத்தை எப்பொழுதும் பிதாவின் அன்பை பத்தி நாம் சொல்லிட்டே இருக்கணும். கிறிஸ்துவின் பாடுகள் ஐக்கியத்தை பத்தி நாம் சொல்லிட்டே இருக்கணும். நம்முடைய சாட்சி பிறருக்கு வந்து எழுச்சியா இருக்கணும், வீழ்ச்சியா இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? அதான் சுவிசேஷம். நான்காவதாக பார்த்தோம், என்ன பார்த்தோம்? நாலாவதாக விசுவாசம் என்னும் கேடகம். அந்த விசுவாசம் எப்பொழுதுமே நமக்குள்ள விசுவாசியாகிய ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும். புரியுதுங்களா? விசுவாச வார்த்தை எப்ப செயல்படுனா, முடியாத சூழ்நிலையில பேசுறதுதான் விசுவாசம். நமக்கு விரோதமா எழும்புற சூழ்நிலையில் நிக்கிறதுதான் விசுவாசம். பிரதர் வந்து திரு சொன்னாங்க, அவங்களுடைய சூழ்நிலை நாளைக்கு கடன் அடைக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலை. ஆனா அவங்க வந்து வார்த்தை சொல்லியிருக்காரு ஆண்டவர், கண்டிப்பா இது அற்புதத்தை செய்வார், அதிசயம் செய்வார்னு அந்த விசுவாச வார்த்தையில் நின்னார் பாத்தீங்களா? அதுதான் நமக்கு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். சூழ்நிலை பார்த்து பயந்து போகணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கறது கிடையாது. பிசாசு தான் எதிர்பார்ப்பான். ஆனா அந்த வார்த்தையில் நம்ம நிக்கிறோமா அப்படிங்கிறதா தேவன் பார்ப்பார். நம்ம நின்றோம்னா நமக்காக பரலோகம் வேலை செய்யும். தேவதூதர், கோடான கோடி தேவதூதர்கள் வந்து வேலை செய்வாங்க. உங்களுக்கான அற்புதம் உங்களை தேடி வந்து நிற்கும் உங்களுக்கு முன்னாடி. சரிங்களா? அந்த காரு கீ தொலைஞ்சதுக்கு 10,000 ரூபாய் சொன்னாரு, சாட்சியில சொன்னாங்க, ஆண்டவர் அற்புதமாக செஞ்சார்.
அவர் நினைக்கிறதுக்கு வேண்டிக் கொள்வதற்கு அதிகமா செஞ்சார். விசுவாசம் நிக்கணும் அப்படிங்கறதான் அந்த கேடகத்தை பிடிச்சவன் இல்லைங்க. ஐந்தாவதா பார்த்தா ரட்சிப்பின் தலைசீராவை. அது வந்து நம்முடைய மனநிலை எப்பொழுதும் இருக்கணும். இந்த ரட்சிப்புக்காக என்னுடைய பிரயாசம் இல்ல, நான் நல்லவனாக இருந்ததுனால இல்ல, தேவன் எப்பொழுதும் நல்லவராக இருந்ததுனாலதான், அவருடைய கிருபையினாலதான், நான் அவர் மேல் இருக்கிற விசுவாசத்தினாலதான் இந்த ரட்சிப்பாகிய ஈவை பெற்றுக்கொண்டு தேவனுடைய நீதிமானாக கர்த்தருடைய சத்தியத்துல விசுவாசத்துல நான் நிக்கிறேன். அந்த ஆயுதமாகிய பட்டயத்தை தேவ வார்த்தையை எடுத்து நான் என்ன பண்ணுவேன், இதற்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்கு மேல நான் என்ன பண்ணுவேன், யுத்தம் செய்வேன் அப்படிங்கறதுதான் இந்த சர்வாயுத வர்க்கம். சரிங்களா? இந்த நாள்ல டைம் பத்தல இல்லைங்களா? இல்லைன்னா இன்னொன்னு கொஞ்சம் நிறைய டீப்பா இருந்துச்சு, அது சொல்ல முடியல. ஆனா அதுக்கான காரியங்களை அனுப்பி வச்சிருக்கேன். நீங்க உட்கார்ந்து தெளிவா வாசிச்சு பாருங்க. நாம் கண்களை மூடுவோம். ஒரு கூட ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துறோம்ப்பா. இந்த நாளை கூட ஆண்டவரே ஆவியின் பட்டயம் சர்வாயுத வர்க்கத்தை நாங்கள் அணிந்தவர்களாக நிற்கணும் என்று சொல்லி எங்களுக்கு நீங்க போதித்து கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.